இன்றைய தலைப்புச் செய்திகள். கனடாவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி, நால்வர் காயம். மோசமான காலநிலையால் 17 பேர் உயிரிழப்பு, 87,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. இருளில் மூழ்கியுள்ள நாட்டின் பல பகுதிகள், கடும் நெருக்கடியில் மின்சார சபை. லிட்ரோ எரிவாயு விலை குறித்து வெளியான அறிவிப்பு. யாழில் போலி ஆவணம் மூலம் கனடா நபரிடம் கோடிக்கணக்கில் மோசடி. எரிவாயு விலையை இன்று நள்ளிரவு முதல் குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த மாதமன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்ட நிலையில் 12.5 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 3,940 ரூபாவாக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் எட்டோபிகோக் பகுதியில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக டொரண்டோ காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கிப்ளிங் அவென்யூ மற்றும் மவுண்ட் ஆலிவ் டிரைவிற்கு அருகில் அமைந்துள்ள நார்த் அல்பியன் கல்லூரியின் வாகனங்கள் நிறுத்துமிடத்தில் துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 50 வயதுடைய நபர் ஒருவர் பலியாகியுள்ள நிலையில் மேலும் 4 பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கனேடிய காவல்துறையினர் கூறியுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் 35,000த்திற்கும் அதிகமான வீடுகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொஸ்கம, சீதாவாக்க மற்றும் 3 பிரதேசங்களில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை நேற்று பிற்பகல் தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை அதிகாலை 2 மணி தொடக்கம் நேற்று அதிகாலை வரை 35,000 இடங்களில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மாத்தறை மாவட்டத்தின் அக்குரச, தெனியா உள்ளிட்ட பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் பராமரிப்பு பணிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த சபை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் முடிந்து மின் விநியோகம் சீரமைக்கப்படும் என்றும் சில இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பராமரிப்பு பணிகளுக்கு செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது.
மரமுறிவுகள் போன்ற அனர்த்தங்களினால் மின்சார சபைக்கு சொந்தமான சொத்துக்கள் சேதமடைந்துள்ள போதிலும் அவற்றின் பெறுமதி இதுவரையில் மதிப்பிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் கடந்த 48 மணி நேரத்திற்குள் 17 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்களில் ஐவரின் சடலங்கள் இதுவரை மீட்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை மாவட்டத்தில் 4வரும், ரத்னபுரி மாவட்டத்தில் 5வரும், கொழும்பு மாவட்டத்தில் 3வரும் என 12 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மழை, வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் 23 மாவட்டங்களை சேர்ந்த 87,379 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் 119 தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் 23,706 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். களுகங்கை, நெல்வளகங்கை மற்றும் கிங்கங்கை ஆகியவற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து வருகின்றமையால் சில பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. அத்துடன் அனர்த்தங்கள் இடம்பெறும் பகுதிகளை பார்வையிட செல்ல வேண்டாம் என மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை சேர்ந்த 29 வயதுடைய நபர் ஒருவர் தன்னை ஒரு மருத்துவர் என தெரிவித்து போலி ஆவணங்களையும் அடையாள அட்டைகளையும் தயாரித்து கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளார். மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்ல உள்ளதாக கூறியுள்ளார். இதனால் யாழ்ப்பாணம் நகர பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று அதனை 1,42,00,000 விற்பனை செய்ய உள்ளதாக தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியுள்ளார். இதனை அடுத்து கனடாவில் உள்ள குறித்த நபர் உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கு ஊடாகவும் 1,42,00,000 ரூபாய் பணத்தை அனுப்பியுள்ளார். எனினும் குறித்த நபர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடாவில் உள்ள நபர் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதையடுத்து யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோயன் தலைமையிலான காவல்துறை குழு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. விசாரணைகள் தொடர்ச்சியாக குறித்த நபர் நேற்று யாழ்ப்பாணம் நகர பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட காவல்துறையினர் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் சுமார் 1.5 கோடி ரூபாவுக்கு அதிக பெறுமதியான அதிசொகுசு மகிழுந்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் இருந்து 5 லட்சம் ரூபாய் பணமும் அவர் அணிய வைத்திருந்த 15 பவுன் நகைகளும் 5 கையடக்க தொலைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை வழங்குவதாக தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.